அது போன வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இதுக்கப்புறம் வர வாரங்களை வந்து நம்ம பண்ணக்கூடிய ஆவணப்படம், அதாவது ஆவணப்படம் சார்ந்த புத்தகங்கள், அதை பற்றி அறிமுகம் பண்ண போகிறோம் சொல்லியிருந்தோம்.
ம்.
நேற்று ஒரு நான் நியூஸ் பார்த்தேங்க, ரொம்ப ஒரு பதபதைப்பாக இருந்துச்சு இந்த ரிலேட்டடாகவே.
ம். ம்.
அதாவது ஆவடியில் 25 வயசு ஒரு இளைஞர் கோபிநாத்ன்றாரு விஷவாயு தாக்கி இறந்துருக்காரு.
ஆமா.
ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
25 வயசு விஷவாயு தாக்கி இறந்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அதாவது செப்டிக் டேங்க்குள்ள இறங்குறப்ப.
ஆமாம்
அதாவது அவர் வந்து அருந்ததி நகரா ஏதோ ஒரு இதை சேர்ந்தவர். இவர் வந்து ஆவடியில் ஒரு இன்னொரு இடத்துல போய் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்காரு. இதை பற்றி அதாவது என்னன்னா, நம்ம ஊரில் லா இருக்குது. ஏன்னா இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கே கூடாதுன்னு ஒரு லா போட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் 2013 இன்னொரு லாவும் போட்டிருக்காங்க. இது எதுவுமே செயல்பாட்டில் இல்லை அப்படின்னு தான் அதை வந்து காட்டுது.
பாக்குது இந்த விஷயம் கரெக்டு.
ஆமாம், காட்டுது. ரெண்டாவது, இப்படி ஒரு விஷயமே நடக்கலன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க இல்லை.
ஆமாம், இந்த மாதிரி
ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா,
சில கட்டாயத்தின் பேரில் இறங்க வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய நிறைய இடத்துல இது.
ஆமாம் ஆமாம், ஆனால் அதை தாண்டி எல்லா ஊர்லேயும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே,
ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நபர் ஒருத்தர் இருக்கார். பெஜவாடா வில்சன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஆக்டிவிஸ்ட், அந்த மாதிரி இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் எதிர்த்தாப்புல பல, அதாவது இந்தியா சார்ந்து ஆல் ஓவர் the India வந்து அவர் வந்து ஒரு முக்கியமான ஆக்டிவிஸ்ட்னு அவர் பேரை கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, ஆமாம் ஆமாம். அதாவது சஃபாய் கரம்சாரி அந்தோலன் அப்படிங்கிறது தான் அவரோட அமைப்பு.
ஓகே,
அதில் நிறைய ஆக்டிவிஸ்ட் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேலை செய்கிறாங்க.
ஒரு அமைப்பாக வேலை செய்கிறாங்க அந்த. ஓகே
அவங்களோட நோக்கம் என்னன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து இந்த வேலைகள் இது ஒரு வேலையா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ஓகே, இந்த மலைக்குழியில் இறங்கி இது பண்ணிடுறாங்க.
ஆமாம், தூய்மை பணியாளர்னு சொல்கிறது, இந்த மலக்குழியில் இறங்குறது, இதெல்லாம் ஒரு வேலை கிடையாது. இது வந்து ஒரு அடிமைத்தனம். இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணக்கூடிய ஒருத்தரா பெஜவாடா வில்சன் இருக்காரு.
ஓகே
இந்த பெஜவாடா வில்சனை வந்து நம்ம பெருமாள் முருகன் தோழர், எழுத்தாளர் பெருமாள் முருகன், அவர் வந்து எடுத்த காலச்சுவடுக்காக எடுத்த பேட்டிகளை நேர்காணல்களை இந்த புத்தகத்துல இருக்கு.
ஓகே, எழுத்தாளர் பெருமாள் நேர்காணல். ஓகே
மாறாது என்று எதுவும் இல்லை தலைப்பு.
ஓகே, புத்தகத்தோட தலைப்பு
அதாவது மார்க்ஸ் சொல்றதுதான், இயங்கியல் தத்துவத்தை தான் அவர் பேசுற.
மாற்றம் ஒன்றே.
ரெண்டு மாற்றம் ஒன்றே மாறாதது இதெல்லாம் சொல்றாங்க.
ஆமாம்,
நம்ம வந்து அதோட இதில் தான் பின்னணியில தான் பெஜவாடா வில்சனை நான் பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறேன்.
ஓகே
அவரோட அனுபவங்கள் என்ன, அவர் எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்தார், அவரோட பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே பற்றி இது பேசுது.
ஓகே
என்ன, அவர் என்னன்னா, நம்ம சின்ன வயசுல எப்படின்னா மலக்குழி மரணங்கள் இருக்குல்ல, அவங்க அப்பாவும் வந்து இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான்.
ஓகே ஆமாம். ஓகே.
அவங்க அப்பா, அம்மா, அவங்க அண்ணன் எல்லாமே தூய்மை பணியாளர், இந்த மாதிரியான ஃபேமிலியை சேர்ந்தவர் தான் பெஜவாடா வில்சன்.
ஓகே.
ஆனால் அவங்க வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு அதை யாருமே இவர்கிட்ட சொல்லலை. ஒரு பள்ளிக்கு படிக்கிறப்ப இவர் எல்லாரும் தோட்டி தோட்டி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் அவர் வீட்டில் வந்து கேட்டிருக்காரு.
ஓகே.
கேட்டுட்டு அப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இவர் பள்ளிக்கு போய் படிச்சிருந்தா கூட மற்ற எல்லாருமே இதை பற்றி தான் இருக்காங்க, இதில் தான் இருக்காங்க.
Okay. Okay.
அதுக்கப்புறம் வந்து அந்த மக்களை தேடி போய் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அவங்களோட வீடு, அவங்களோட பகுதிகளில் போய் இருக்கக்கூடிய விஷயங்கள், இவரால் என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணுவார்.
Okay. ஓகே.
மெயில் போடணும்னா மெயில் போட்டு விட்டு யாரை சந்திக்கணுமோ சந்திக்கிறது, பேசுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு என்னன்னா பொதுவாக வந்து அவர் நிறைய தொழிலாளிகளை போய் சந்திச்சிருக்காரு.
ஓகே. தூய்மை பணியாளர்களை.
ஆமாம், தூய்மை பணியாளர்களை அவர் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அவங்ககிட்டலாம் மன்றாடுறாரு. ஒரு இடத்துலலாம் ஒரு காட்சியிலலாம் அவர் சொல்றாரு, ஆரம்பத்தில் அந்த மலம் மல்றாங்க, அந்த இது அந்த சாக்கடை, அந்த அவங்கள வந்து நீங்கள் உள்ளே போகாதீங்க, உள்ளே இறங்காதீங்க, இது எப்படி நீங்கள் வேலையாக பார்க்குறீங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்ந்து போகிற லெவலில் அழுகிறாரு.
ஓகே. ஒத்துக்கிட்டு உள்ளே இறங்குறீங்க அப்படியே. ஓகே.
அதை பார்த்துட்டு அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த லேடிஸு அவங்கெல்லாம் வந்து அவங்களும் நெகிழ்ந்து போகிறாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சரி இன்னைக்கு வந்து நீங்கள் எந்திரிச்சு வந்துட்டா நாளைக்கு இந்த வேலை தானே பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்களும் ப்ராக்டிக்கலாக வைக்கிறாங்க.
ம். சொல்ல.
அப்போ அந்த லேடிஸு கூட சொல்கிறாங்க, இல்லை முதல்ல இன்னைக்கு இந்த தம்பிக்காக நீங்கள் எந்திரிச்சு வாங்க அப்படிங்கிறாங்க, இந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி மன்றாடுறாரு.
Okay.
அப்புறம் வந்து இதுக்குள்ளேயே அவர் வந்து தன்னோட லைஃப்பை வந்து அப்படியே இணைச்சிக்கிறாரு.
ஓகே.
இணைச்சிக்கிறதுல என்னன்னா, அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு திருமணம் ஆகலை.
ஓகே.
அவர் அதுக்கு சொல்கிற ரீசனெல்லாம் ரொம்ப நேர்மையாக ஹானஸ்டான பதில்களை சொல்கிறாரு.
ஓகே.
அதாவது நான் வந்து அப்படி புரட்சி பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், அதெல்லாம் இல்லை. இப்படி என் சக சகோதரன் சகோதரிகள், சக மனிதர்கள் வந்து மலம் அள்ளுறப்ப எனக்கும் நிறையா ஆசை பாசங்கள் எல்லாமே இருக்க தான் செய்யுது.
சக மனிதன் அதை பார்த்துட்டு அப்படியே
என்ன ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறப்ப எவ்வளோ பெரிய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து ஃபேமிலி லைஃப்பில் இது பண்ணணும்னா
அந்த இதில் சுருங்கிராம
சுருங்கிடாமல் இருக்கணும்னா
இந்த மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான மீட்பு அவங்களுக்கு என்ன என்ன பண்ணலாம்.
என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. நான் ஒரு ஃபேமிலியில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டேன்னா நல்லா அது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கார்.
ஓகே.
எனக்கு என்ன ஒரு விஷயமா பட்டுச்சுன்னா, அவார்டு இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு வந்து சிறந்த யூடியூபர் கொடுத்தாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நம்ம வந்து காட்டிட்டு பாருங்க, நம்ம வாங்கிட்டு சில்வர் பட்டன் இதை வாங்கிட்டேன் போடுவோம்.
போய் வாங்குவோம், ஸ்டேட்டஸில் போடுவோம், சில்வர் பட்டன்லாம் விடுங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. <laughs> ஒரு அவார்டு,
ஏன்னா பொதுவாக இதுக்கெல்லாம் ஒரு பந்தா வேணும் பண்ண கொண்ட பண்ணி சொல்கிற மாதிரி நம்மளோட பாடி லாங்குவேஜே அப்படி ஒரு எங்களை வந்து சிறந்த யூடியூபர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துட்டாங்க.
ஒரு போஸ்ட் போடுறது என்ன, இது போடுறது என்ன, ஒரு அவார்டு கொடுத்துட்டாங்க.
யாரோ ஒருத்தர் அவார்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவருக்கு வந்து நிறைய அவார்டு, பத்மபூஷனு, பத்மஸ்ரீ நிறைய இது கேட்டப்பெல்லாம் மறுத்துருக்காரு.
ஓகே.
ஏன் மறுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் இதில் களப்பணியில் நிறைய வேலை செய்கிறாரு. அவர் சொல்கிறாரு, தன்னை அவர் எதையுமே நிறைய பேர் நம்ம சமூகத்தில் சந்திப்போம்.
ஓகே.
இவன் நல்லா முற்போக்கான தோழர்களாக இருப்பாங்க, நிறைய சமூகத்துக்கு வேலை செய்வாங்க. ஆனால் தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்ல முன்னிலைப்படுத்துவாங்க.
முன்னிலைப்படுத்துறது.
இவரை பார்த்தா அப்படி ஆள் தெரியல.
ஓகே.
அந்த பேட்டியில் பார்க்குறப்ப அப்படி உணர முடியல. இவரை பார்க்குறப்ப இவருக்கு வந்து நிறையா அவார்டுகள் இது பண்ண வேணான் இருக்காரு.
ஓகே.
ஏன் வேணான்னு சொல்லியிருக்காருன்னா, அவர் சொல்றதுல செம லாஜிக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ எத்தனையோ மக்கள் வந்து மலம் மல்லிட்டு இருக்காங்க, அவங்க தான் ரியலான போராளிகள். நான் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் தொகுத்து தான் தரேன் அப்படிங்கிறது உண்மைதானே.
ஓகே.
அவன் களத்திலே இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் போயிட்டு அவனை ஏதோ ஒன்று காட்டிட்டு நான் ஃப்ரண்ட்டில் போய் நான் எப்படி அவார்டு வாங்கங்கிற குற்ற உணர்ச்சி இருக்குல்ல,
குற்ற உணர்ச்சி. ஆமாம்.
அதை பார்த்தோன்னே தான் எனக்கு டேய் என்ன மனுஷன்ல அப்படின்னு வடிவேலோட ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது எனக்கு தோணுச்சு.
அந்த
நான் அது காமெடிக்கு நான் சொல்லல, எனக்கு சீரியஸாகவே தோணுச்சு. என்ன அதாவது என்னன்னா, இவர் எல்லாத்தையும் சேர்த்து வேலை செய்ய, இப்போ நம்ம நிறையா தோழர்களை பார்ப்போம், இடதுசாரி தோழர்களை சேர்த்து நிறைய போராட்டங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய தோழர்கள் நம்ம நிறைய பார்த்துட்டு தான் வரோம். ஒரு அவார்டு கொடுக்குறப்ப அந்த வாழ்க்கை வந்து மாறல இல்லை, அதில் என்ன இருக்குது அவார்டு அப்படிங்கிறது இருக்குல்ல, எவ்வளோ பெரிய ப்ராக்டிக்கல் புரிதல், என்ன மாதிரியான, நான் சொல்கிறது புரியுதா? அவர் எந்த நாவல் எழுதாமல் இருக்கலாம், எந்த சினிமா நடிக்காமல், ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மனித குலத்துக்கு தேவையான ஒரு கலைஞனா எனக்கு பெஜவாடா வில்சன் தெரிஞ்சாருன்னா மிகையில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம். பட்டார்.
ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் ஓவராக இருக்கலாம் நான் சொல்கிறது தெரில, நீங்கள் அதை வாசிச்சிங்கன்னா அதை ரியலைஸ் பண்ண முடியும்.
புரியாது.
எது அவார்டு வேணான் இருக்காரு, அதுதானே பெகசஸ் அவார்டு கொடுத்துட்ருக்காங்க. அது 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 கொடுத்ததுக்கு உண்டான ரீசனை சொல்கிறாரு அவர்.
Okay.
கையில் வந்து அட்வான்ஸ்டு மொபைலில் திடீர்னு யாராவது கால் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு அவார்டு தரப்போகிறோம், இல்லைங்க எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கெல்லாம் சொல்லியிருக்காரு.
Okay.
அதை தாண்டி அவங்களாம் மெசேஜ் வந்து நீங்கள் வாங்கினாலே ஆச்சுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
கடைசியில் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அது அது ஏதோ அதெல்லாம் அவர் வாங்குறதுக்குலாம் பெரிய இது இல்லை. அவர் பொதுவாக நான் முன்னாடிலாம் படிக்கிறப்ப மெகசஸ் அவார்டோட வின்னரு அப்படி தான் நான் அந்த வெளியில் நியூஸில் படிச்சிருக்கேன்.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய ஆர்வம் இல்லை.
ஈடுபாடு இல்லை தான்.
உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எக்கச்சக்கமான ரியல் லைஃப்பில் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுலே நிறைய பேர் அந்த வேலையை விட்டு வெளில வரதுக்கு உண்டான நிறைய தொழிலாளர்கள் நிறைய போராட்டங்கள் அவங்கவுங்க தெரிஞ்ச முறையில போராட்டங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
ஏன்னா மனிதர்களை நெருங்கி பார்க்கறதுல அவர் வந்து ஒரு ஒரு அம்மா, ஒரு தூய்மை பணியாளர் அம்மா, அவரை பற்றி கதை சொல்கிறாரு. இந்த தூய்மை பணியாளர் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அந்த தூய்மை பணியாளர் அம்மா வந்து சின்ன வயசில் தான் வந்து வேற யாரையோ கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க.
Okay. Okay.
இந்த இந்த வேலையை தாண்டி நான் இதை விட்டு வெளில வரணும்பா, ஏன்னா இந்த வேலையை நான் பார்க்க போதில்லப்பான்னு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா அப்பாலாம் இறந்து போயிருக்காங்க. சொந்தக்காரங்க பிடிச்சி அவங்க தாய் மாமாவை கட்டி வச்சுட்டாங்க. தாய் மாமா தூய்மை பணியாளர்.
ஓகே.
அது வரைக்கும் கடவுள் நம்பிக்கையாக இருந்த அம்மா கடவுள் நம்பிக்கையை விட்டாங்க. கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறதே இல்லை. இந்த கடவுள் வந்து எனக்கு எதுவுமே செய்யலை, இது எதுக்கு நான் எதுக்கு இதை போயிட்டு இது பண்ணணும்னு இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, அந்த அம்மா பெரிய சேஞ்சஸ் பண்ணாமல் இருக்கலாம், அதுவே அது புரட்சி தான் அவங்க லெவலில் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி குட்டி குட்டியான புரட்சிகள் இருக்குல்ல, அந்தந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல வேலை சின்ன சின்ன புரட்சி செஞ்சவங்க, அதாவது குட்டி குட்டி அவங்களோட இடத்துல அந்த மாதிரியான நிறைய கதைகளை இவர் போய் பக்கத்தில் போய் நெருக்கமாக பார்க்கறதுலேருந்து புரிஞ்சு வச்சிருக்காரு, அதை தெரிஞ்சு வச்சிருக்காரு, உணர்ந்திருக்காரு.
Okay. ஓகே. அந்த
சொல்ல போனால் அதை வந்து வெறும் கதைகளாக இல்லாமல் அவங்களுடைய ட்ராவலாகிறாரு. கிட்டத்தட்ட அவர் 66ல் பிறந்திருக்காரு.
ஓகே
கிட்டத்தட்ட ஒரு 85 86 அதுக்கப்புறம்லேருந்து அவருக்கு இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதில் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா நான் கூட ஃபஸ்ட் என்ன நினச்சேன்னா, சஃபாய் கரம்சாரி அந்தோலன்னா ஒரு பெரிய ஆஃபீஸ் மாதிரி இருக்கும்.
ஓகே
அதில் ஏன்னா அவங்க யூடியூப் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த வெப்சைட்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நினச்சேன் ஏதோ பெரிய ஆஃபீஸ் செட்டப். அவருக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே
எப்படின்னா உளவுத்துறையெல்லாம் வந்திருக்காங்க நம்ம இருக்கிற வீட்டில்.
okay
அவர் வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸில் சின்னதாக ஒரு ரூமில் தங்கிட்டு இருப்பார் போல.
ஓகே
கையில் காசு கூட இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இதுக்கு வேலை செய்கிறவங்க இருக்காங்கல்ல, இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு சில காசு அவங்களுக்கு கிடைக்கிது, சில பேர் கலெக்ட் பண்ணுவாங்க, அது அங்கே வேலை செய்கிறவங்களாவது கொடுத்துருவாராம். கடைசியில் தேவைப்படுற லெவலில் மினிமலாக வச்சுருப்பாராம்.
ஓகே.
புரியுது அவங்களுக்கு என்னன்ட்டு. அப்புறம் சொல்கிறாரு, நான் எல்லாம் சம்பளம் இங்கே இதுக்கு வர்றாங்க, சில இவங்கெல்லாம் வருவாங்களே வாலண்டியர்ஸ், அவங்களுக்கு தேவை இருக்கும்ல, அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருப்பாராம் டெல்லியில்.
ஆமாம். ஓகே
சாப்பிட்றதுக்கு எனக்கு ஃப்ரீயாக, எனக்கு என்னை சுற்றி நல்லவங்களாம் இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு என்னென்னா ஏதாவது ஹோட்டலு, ஆந்திரா மீல்ஸு 2-3 இடம் சொல்கிறாரு. அவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்கள்ட்ட நான் கணக்கு சொல்லிக்கிங்கிற ரேஞ்சுக்கு சொல்கிறாப்புல.
அங்கே ஓகே
அப்புறம் என்ன சொல்கிறாப்புல, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு யாராவது தோழர்கள் வீட்டுக்கு ஈவினிங்கு சாப்பிட போகுது, ஒரு நைட்டு போகிறத தாண்டி காலையில் அவங்ககிட்ட ஒரு ரொட்டி மட்டும் வாங்கி வச்சுக்குவேன்.
ஓகே
ரொம்ப ரொம்ப எளிமையாக. இப்போ நம்ம ஒரு கையில் காசு வந்துச்சுன்னா பெரிய ஹோட்டலுக்கு போவோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் இல்லை, அப்படி கூட இல்லை. அவர் வந்து ஃபுல்லாக இந்த ஃபோக்கஸில் இருக்கார். இந்த இதில் கூட ஃபஸ்ட்டு நான் பார்த்தப்ப அவருக்கு கொஞ்சம் டெல்லியிலலாம் ஒரு பெரிய அமைப்பு மாதிரி வச்சிருப்பார் போல.
ஓகே
இவர் வந்து பெருமாள் வரதனை ஃபேமிலியோட தங்க சொல்லியிருப்பாரு.
okay.
பெருமாள் வரதன் போவார், போயிட்டு பார்த்தா ஃபேமிலியோட போவார்.
Perumal Murugan. Okay.
பெருமாள் வரதனுக்கு ஃபோன் அடி, பெருமாள் வரதங்கிறேன், சாரி, பெருமாள் முருகன், பெருமாள் வரதன் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, நான் மன்னிக்கணும்.
Perumal Murugan, அதுதான் சொன்னேன் நான். ஓகே
பெருமாள் முருகனுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டுருவாரு. சரின்ட்டு வரும் பெருமாள் முருகனும் போயிடுவார். போயிட்டு பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோன் எடுக்க மாட்டாங்க. பெருமாள் முருகனோட மகன் வந்து ரொம்ப என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தா யாரோ ஒரு தொழிலாளி வந்து இறந்து போயிருப்பாங்க. அவர் அங்கெல்லாம் போய் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கான உதவிகளை செய்யறதுக்கு போயிருப்பார்.
அந்த நேரத்தில் அதுதான் ஒரு ஃபோக்கஸ்.
புரியுதா உங்களுக்கு என்னன்ட்டு? அப்புறம் வந்து அவர் வந்து அவங்க மக்கள் பற்றியே நிறையா விமர்சனங்களை வைக்கிறார் இந்த புத்தகங்களில். நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க. பொதுமக்களை வந்து இதுக்காக வேலை செய்கிறதுக்கு
அவங்கள தடுத்து நிறுத்தாமல்.
வரதில்லை.
ஓகே
ரெண்டாவது அவங்க வந்து தான் தூய்மை பணியாளர் சொல்கிற அடையாளம் வந்து அவங்களுக்கு தேவைப்படலை, அதுக்காக அவங்க விலகி போயிடுறாங்கிற விமர்சனங்களையும் கொஞ்சம் லைட்டாக வைக்கிறாரு.
ஓகே
அதே நேரத்தில் வேறு வேறு ஆட்கள் வந்து இந்த இதில் வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்களை பற்றியும் அவர் சொல்கிறாரு. இங்கே இதில் வந்து வேலை செய்கிறதுக்கு வரவங்க.
ஓகே.
இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிருக்கு. முன்னாடிலாம் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் வேறு வேறு கேஸ்ட்லேருந்துலாம் கூட வராங்க.
வராங்க. ஓகே.
அதை வந்து சொல்கிறாரு, அடையாளப்படுத்துகிறாரு. இப்படி தான் இருக்குது இவரோட அந்த பயணம்.
ஓகே.
ஆமாம், இதுக்கு நடுவில் என்னன்னா 2-3 இடத்துல மிரள வச்சுட்டாரு என்னைய என்ன அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, அதாவது ஒவ்வொருத்தரும் அந்த தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கள அவங்க போராடிட்டு தான் இருக்காங்கிறாரு.
ஆமாம். ஓகே.
அந்த தொழிலாளிகளுக்கு தெரியும் அவங்களோட, நீங்கள் போய் கிளாஸ் எடுக்காதீங்க, அந்த தொழிலாளிகளுக்கு அதை விட்டு வெளியில் வரணும்னு தெரியும். அந்த அதுக்குண்டான போராட்டத்தில் இருக்காங்க. அவங்க எப்படி போராடலன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அதில் தான் நிறைய வேற வேற விதமான போராட்டங்களை பற்றி, குட்டி குட்டியான போராட்டங்கள், அதில் கொஞ்சம் லீடர் லெவலில் வளர்ந்தவங்க அவங்களாம் பற்றி சொல்லியிருப்பார். அந்த வேலையை விட்டு வெளியில் வந்து போராடி வேலை செய்கிறவங்கெல்லாம் பற்றி பேசியிருப்பார். அப்போ அவர் என்ன சொல்லுவார், ஒரு வார்த்தை சொல்லுவார், நீங்கள் கடவுள்னா கூட மேலே தானே பார்ப்பீங்க,
ஓகே. ஓகே. கீழே
புரியுதா உங்களுக்கு? நீங்கள் முனைய மேலேருந்து ஒரு ஆள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இது கூட பாருங்களேன், நீங்கள் மேலே பார்க்கறதுல கூட ஒரு ஜாதிய இது இருக்குது, நீ கண்ணோட்டம் இருக்கு.
கண்ணோட்டம் இருக்கு.
ஏன்னா Ambedkar சொல்கிறாருல, அந்த உளவியல் சொல்கிறாருல, மேலே கீழே மேலே கீழே அப்படி சொல்கிறாருல, ஒரு ஜாதிங்கிறது ஒரு இதுவாக மட்டும் இல்லாமல் மேலே கீழேயா இருக்குங்கிறார்ல, மேலேருந்து ஜாதி ஆப்ரேட் ஆகுதுங்கிறார்ல.
ஆமாம்.
இப்போ கடவுளுங்கிறவர் வந்து மேல் ஜாதிங்கிற மாதிரி ஆகுது இல்லை. எனக்கு வேற வேற மெட்டஃபரிக்கலாக வேற வேற லெவலில் அந்த விஷயம் வந்து புரிஞ்சுச்சு.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த அடுக்கு இருக்குல்ல, அந்த அடுக்கு வந்து வேறையா இருக்கு. அப்போ நீங்கள் மேலேருந்து இருக்கிற குரல் தானே கேட்குறீங்க, கீழே இருந்து இருக்கிற குரல் என்ன கேட்க போறீங்கன்னு கேட்குறாரு.
ஓகே.
எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை என்ன. இப்போ உதாரணத்துக்கு இந்த பையன் ஒரு 25 வயசு ஒருத்தர் என்ன, அவர் இறந்து போயிருக்காரு.
ஆமாம். இறந்துருக்கார்.
அதை பற்றி எத்தனை சேனல்கள், முற்போக்கு சேனல்கள் டிஸ்கஸ் பண்ணிச்சு. சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். நம்ம வந்து பேசிக்காக நமக்கு வந்து பெரியார் எல்லாரும் பிடிக்கும் தான். இவங்க சொல்கிற திராவிட மாடல் இதோட ப்ளஸ்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ஆமாம்.
திராவிட மாடல் இப்படி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கரெக்டு. ஆமாம், அந்த கொஷின் வருதுல்ல.
இப்போ அப்போ இயல்பாகவே ஏன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
மட்டும் லா இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதை தாண்டியும்.
ம் அதுதான் சொல்றாரு. சட்டம் போட்டவங்களே அவர் சொல்றாரு. இப்போ எப்படின்னா, இந்த புத்தகம் வந்த சமயத்தில் மேபி இப்போ கூட கொஞ்சம் கூடியிருக்கலாம், 10 lakhs அந்த குடும்பங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு.
ஓகே. இழப்பீடு
அந்த 10 lakhs வந்து மாநில அரசு கொடுக்கணுமா, ஒன்றிய அரசு கொடுக்கணுமா?
மத்திய அரசு. ஓகே.
நாட் மத்திய அரசு, ஒன்றிய அரசு கொடுக்கணுமா?
ஒன்றிய அரசு. ஓகே.
எங்கேருந்து அதுக்குண்டான ஒரு இது இருக்குல்ல, யார்கிட்ட கொடுக்க போகிறாங்க, யார் வாங்க போகிறாங்க?
ஓகே.
இதில் ஒன்று இருக்குது. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க. நான் நிறைய வேறு புத்தகங்கள் படிக்கிறப்ப, நீதிராஜனோட புத்தகம் படிக்கிறப்ப அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே எல்லாத்துக்கும்லாம் வாங்கி தந்துட முடியல. இவர் புக்லேயுமே அது இருக்குது, எல்லாருக்கெல்லாம் வாங்கி தந்துட முடியறது இல்லை.
ஓகே.
நீங்கள் அது கீழே இறங்கி இது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இதனால தான் செத்தாங்களா, எஃப்ஐஆர் போடுறது, சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது.
ஓகே.
அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் அது அந்த ப்ரொசீஜர் அவங்களுக்கு ஃபாலோ பண்ண தெரியல எளிய மக்கள், அதுக்கு உண்டான வழக்கு போடல, இது இப்படி தான் இருக்குது, அது அந்த மாதிரி பதியப்படலை, சாதாரணமாக உடம்பு சரியில்லாமல் செத்து போயிட்டாங்கிற மாதிரி இதுவாகிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த இழப்பீடும் அவங்களுக்கு கிடைக்காது.
ஓகே. புரியுது.
நான் சொல்றது புரியுதா? இது லா பிரகாரம் இல்லை. நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி இறக்கி விட்டா இறந்து போனோன்னா அதை யார் குற்றவாளி ஆக்குறது கூட அந்த லால இல்லை.
ஓகே.
சொல்றது ஒரு குற்றவாளிகளுக்கு என்ன,
கரெக்ட். யார் அதை இறக்கி விட சொன்னாங்க?
யாரை இது பண்றாங்க, அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற, குற்றவாளிக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும்ல, இவன் தான்ப்பா இறங்க சொன்னாப்லப்பா இவன், அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த லாலே எதுவா இல்லை.
யார்? ஆமாம்,
அப்ப உங்களுக்கு நீங்க எந்த அளவு அந்த மக்களை நேசிச்சு ஒரு சட்டம் போடுறது அப்படிங்கிறத தாண்டி ஏதோ போற போக்குல ஏதோ ஒன்று கடமைக்குன்னு ஒன்று இம்ப்ளிமெண்டேஷன்ஸ்ல இருக்கிறத வந்து இந்த புத்தகத்துல சுட்டி காட்டுறாங்க.
கடமைக்குன்னு ஒரு சுட்டி காட்டுறாரு.
இன்னொரு விஷயம் வருது, அதுல நான் ரொம்ப முக்கியமான ஒரு இந்த விஷயம் பார்க்குற விஷயம் என்னன்னா, பொதுவா இந்த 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 அமைப்பு இருக்குல்ல, இந்த ஜாதி ரீதியான அமைப்பு, இந்த கோபிநாத்ங்கிற 25 வயசு, நம்ம போய் நெருங்கி போய் விசாரிச்சோம்னா தெரியும் அவங்க அப்பா அம்மாவும் இதே வேலையில இருந்திருப்பாங்க.
ஆமாம்
ஜாதி வந்து அவங்கள நெருக்கடிக்கு உள்ளாக்குது, இந்த ஜாதிக்காரங்க வந்து தான் இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ஏன் நவீனமாகாம இருக்கு?
ஆமாம், பண்ணணும். ஆமாம்,
இந்த நவீனமாகறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்கு, ஒரு அரசியல் இருக்கு. இது இந்த உயிர்கள்லாம் மற்றவங்களுக்கு உயிரா தெரியல என்ன, அதனால இதை நவீனப்படுத்தாம இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா?
இருக்கு. ஆமாம்,
இல்ல, அப்படிதான் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் வருது. எப்படி வந்து இப்ப சில இடங்கள்ல அவங்க பசங்க இருக்காங்கல்ல, அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களோட பசங்களே ஃபோர்ஸ் பண்ணப்படுறாங்க.
ஓகே.
அவங்க அப்பா இருக்காங்கன்னா விட்னஸ் படத்துல காட்டுவாங்கல்ல, விட்னஸ் பத்திலாம் கூட இதுல டிஸ்கஷன் இருக்கு.
ஆமாம், ஓகே.
அந்த விட்னஸ்க்கு அப்புறம் வந்ததுதான் 2022 தான் இது இப்போ இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். விட்னஸ் பற்றிலாம் கூட இந்த அந்த இதில் இருக்கு நேர்காணல்ல.
பேர். ஆமாம், நிறைய படித்த இளைஞர்களாலும் அந்த ஜாதி ரீதியாக சொல்லுவாங்களே, உங்கள் அப்பா பார்த்த வேலை தானடா, நீ இறங்கி பார்த்தா என்ன?
அந்த மாதிரியான அவங்க அந்த அந்த இது இருக்கு. விட்னஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த அதில் வரும். என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காட்சி அமைப்பில் விட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தான், நமக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே
என்னன்னா அரசியலை பேசிட்டு அதை கழிவிறக்கமாக அவங்க சாக்கடைக்குள்ள இறங்கி இப்படி முங்கி இப்படி செத்து அதை பயங்கரமாக டீட்டெயில் பண்ணாமல் என்ன அரசியல் அதை பேசியிருக்கு சொல்றாரு. எனக்கு அப்போதான் எனக்கு வந்து ஆவணப்படத்துக்கு உண்டான ஒரு சாரம் இதுலேருந்து ஒன்று கிடச்சிச்சு.
ஓகே
என்ன சொல்றாரு அவர் வந்து, ஒரு டாய்லெட்லேருந்து ஒரு தடவை வரப்ப யாரோ ஃபோட்டோ எடுத்துட்டாங்களாம், இது போடாதீங்கன்னு இருக்காரு அவர்.
ஓகே ஓகே
அதை தாண்டி போட்டாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு, நான் போடாதீங்கன்னு தான் சொன்னேன், ஆனால் போட்டாங்க. என்னன்னா இப்படி இந்த டாய்லெட்ல அந்த மக்கள் வேலை செய்யறாங்கிறத கூட ஒரு பாவமா காட்டக்கூடாதுங்கிறாரு.
ஓகே. அந்த ஒரு ஆங்கிளில் எதை காட்டு.
இப்ப எதை காட்டுறது, எதை, அதாவது என்னன்னா அவன் இவ்வளவு கஷ்டப்படுறான் இது பண்றான், அதை கழிவிறக்கமா காட்டுறது இருக்குல்ல, பாவம்பா எவ்வளவு கஷ்டப்படுறான் பாரு அப்படி காட்டுறது இங்க விஷயம் கிடையாது. அவர் சொல்லியிருப்பாரு, அந்த பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருப்பாரு, அந்த போட்டோவை போடாதீங்க, என்ன எழுதணுமோ எழுதிக்கோங்கன்னு இருப்பாரு.
ஓகே,
அவர் காட்சி அமைப்புல கூட இப்படி காட்சிப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு வந்து பெசவாடா வில்சனுக்கு இருக்கு.
தெளிவு இருக்கு. கரெக்ட்.
அதுல கூட ஒரு நெகட்டிவா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா ஒரு 125 வருஷம் Ambedkar ஓட 125வது வருஷத்துல ஒரு 126 நாட்கள் நிறைய தொழிலாளிகள், விடுதலை அடைந்த தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, இந்த விஷயத்துல இருந்து வெளியில வந்து வேற ஏதாவது வேலை பார்ப்பாங்க.
ஓகே, இதுல ஓகே
அந்த தொழிலாளிகளை வச்சுக்கிட்டு பெஜவாடா வில்சன் வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வருவாப்புல, நிறைய கலெக்ஷன்லாம் பண்ணிட்டு நிறைய ஊர்களுக்கு போயிட்டு.
ஓகே.
அது ஏன்னா இது வந்து ஒரு அடையாளமாக இருக்கட்டும், இதை விட்டு வெளியில் வராங்க, வெளியில் வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாரு.
ஓகே. ஆமாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு இடமா எனக்கு பட்டுச்சு. ஏன்னா அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது, அதை தாண்டி அவங்க வேலைலாம் செய்யணும்னா நினைச்சா அதை தாண்டி சில பேர் வெளில வந்திருக்காங்க, இது ஒரு அமைப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவருக்கு வந்து அந்த புரிதல் அவருக்கு இருந்திருக்கு. இதெல்லாம் இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த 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 மாதிரி அதாண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு இடம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு இடம் எதெல்லாம் வந்து இவங்களை போராட்டத்தை தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க வேலைக்கு வராங்க, வேலை செய்கிறப்ப நிறையா ஃபர்ஸ்டெல்லாம் அவங்க நிறையா ஒரு இடத்துலலாம் இவங்களை வந்து குடிபோதையை வந்து குறைக்கணுங்கிறதுக்கு அவர் என்ன பண்ணியிருப்பாரு, நிறையா வெளியூர் கூட்டு போயிருப்பார் நிறைய பேர்.
ஓகே. ஓகே.
அங்கே போய் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும். சரக்கு அடிச்சுட்டு அழுவாங்க, என்னப்பா பண்ண நீ, இதுக்காக தான் இது பண்ணுற, பட் எங்களால் மாற்றிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு மாற்றாக இருக்கட்டும் தான் அவர் வெளியூர்களுக்கு கூட்டு போவார். பட் ஸ்டில் அதில் வந்து எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, அதில் ஒரு மேபி அந்த வேலைக்கு செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட வழி வந்து இவர் வந்து வெளியிலேருந்து கேட்குறாரு. பட் அன்னைக்கு அவர் சின்ன வயசுல இருந்தார்ல, அந்த அவங்களோட வழி இருக்குல்ல, அவங்களோட வழி பெருசாக இருந்திருக்குமா இருக்கும். அதை உணர்ந்தே இருக்காரு, தன்னை தான் உணர்ந்தே இருக்காரு.
நான் okay.
நான் சொல்றது புரியுதா? இவர் வந்து மெயினாக அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணுற ஆளாவோ அவங்க லீட் பண்ணுற ஆளாவோ அவர் பண்ணலை. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தன்னோட வேலையை பற்றி தெளிவாக இருக்காரு. இப்போ சில பேர் என்னன்னா அந்த வேலை செய்வாங்க, வேலை செய்கிறப்ப தோழர் நான் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்ல, இது திருந்த தானே கூட்டிட்டு வந்தேன் அப்படி அவர் சொல்லலை. அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு.
Okay.
பட் ஸ்டில் அவர் அதை உணர்ந்ததுனால தான் தனக்கு அவார்டு கிடைக்கிறப்ப கூட, மேடையில் இருக்கிறப்ப கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிறைய அந்த தாய்மார்கள் அதுக்காக வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க, இவங்களாம் தான் மேடையில் இருக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இவங்களை வந்து ஒருங்கிணைச்சிருக்கேன், சில டேட்டாஸை கலெக்ட் பண்ணியிருக்கேங்கிறாரு.
Okay.
அந்த புரிதல் அவருக்கு இருக்கு.
ஓகே.
ஓகேவா? அப்போ அவர் ஒன்று தொழிலாளர்களோட பிரச்சனையை அவர் நெருக்கமாக போய் பார்க்குறப்ப அவருக்கு ஒன்று படுது. என்ன படுதுன்னா, தொழிலாளர்களுக்கு வந்து ஒழுங்கா சம்பளம் கிடைக்கிறது இல்லை, இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த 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 அப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒழுங்கா சம்பளம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை நோக்கி தானே போராட்டம் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமாம்.
அப்போ அந்த போராட்டம் பண்ணுறப்ப அவங்க அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க.
ஓகே. நீங்கள் முன்னாடி சொன்ன பாயிண்ட் மாதிரி அவங்க ஏற்கனவே போராட்டத்தில் தான் இருக்காங்க.
இல்லை, அதுதான் அவங்கள வந்து மையமான போராட்டத்தை விளக்கி இந்த மாதிரியான போராட்டம் இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ ஒழுங்கா அது முக்கியமான விஷயம் தான் அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு. பட்டு இந்த வெளியில வரதுக்கு உண்டான போராட்டத்தில் இல்லாம அவங்கள வந்து ஏதாவது பிரச்சனையில வச்சிருக்கிறத அந்த சிஸ்டம் வந்து பார்த்துக்குது.
ஓகே. அதுக்குள்ளேயே அவங்க பணியாளர்கள், contract.
அப்ப அப்போ அதுக்குள்ளே போராட்டம் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த அந்த இப்போ ரீசண்டாக இந்த மாதிரியான புத்தகங்கள், இப்போ 2-3 நாவல்கள், பாண்டியக்கண்ணனோட 2 நாவல், லாஸ்டாக தோட்டியின் மகன் அது போய்கிட்டு இருக்கு.
Okay
தோட்டியின் மகனில் கூட இப்படி ஒரு காட்சி வருது.
ஓகே
அவர் நாயகன் வந்து யூனியன் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. கடைசி அந்த யூனியனில் பேச வரவங்க வந்து இந்த சம்பளம் இந்த தீர்வை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப சம்பளம் உயர்ந்துச்சுன்னு நீ அந்த சிஸ்டத்துக்குள்ளேயே தானே இருப்ப. யாரும் வந்து நான் தோட்டி ஆகக்கூடாது, நான் இதை விட்டு வெளில வர போறேன்ட்டு அந்த அந்த சங்கம் உருவாக்கப்படல.
ஓகே
அந்த சங்கம் உருவாக்கி ஆர்கனைஸ் பண்ணுறது, இது ஆர்கனைஸாக செய்யறது உருவாக்கப்படுது. அப்போ இது முதல் வேலையா, இது வேலை இல்லையா, இது எதுக்காக சங்கம் உருவாக்கணும், எக்கச்சக்கமான கேள்விகளை பெஜவாடா வில்சன் புத்தகமும் நேர்காணல் வந்து
okay. இந்த டிஸ்கஷனுக்கு ஆமாம்,
உருவாக்குது அப்படின்ட்டு சொல்லலாம்.
கரெக்ட்.
இன்சைட்டுகளை இது எனக்கு என்னன்னா பார்த்தீங்கன்னா, இது படிச்சுக்கிட்டே இருக்கப்ப அப்படியே தோட்டின் மகன் 50 வருஷத்துக்கு, அதாவது 1950ஸ்ல அது வந்து மொழிபெயர்க்கப்பட்ட இது.
ஓகே
தகழியோட புத்தகத்தை சுந்தரராமசாமி மொழிபெயர்த்திருப்பார்.
ஓகே.
அதான் இப்படி ஒரு காட்சி வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆச்சு, இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பாரிய மாற்றங்கள் இல்லை. நம்ம ஊரில் எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கு, எத்தனை டெக்னாலஜி மாறி இருக்கு.
ஆமாம், சுதந்திர இந்தியான்றான்.
நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு ஒரு
இது ஆண்ட்ராய்டு ஏஐ வந்துருச்சு, இப்போ ரோபோட்லேருந்து எல்லாம் அவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு.
ஆமாம் ஏஐ வந்துருச்சு.
அதுக்கான உண்ட தீர்வுகளை நவீனமாக இது பண்ணுறோம்.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ வந்து இதுக்கு நவீனமாகறதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
அதுக்கு பின்னாடி ஒரு அரசு.
அதை தாண்டி நான் சொல்கிறேன், லிட்டரலாகவே சொல்கிறேன், நிறையா முற்போக்கு சேனல்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறதே கிடையாது. நான் சொல்கிறது பிற்போக்கு சேனல்களை சொல்லவே இல்லை.
ஓகே
அவன் பேச மாட்டான், வலதுசாரி சேனல்.
ஓகே
என்னப்பா இப்படி இப்படி நம்ம சொல்கிறோம், இவ்வளோ பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம், திராவிட மரம்னு சொல்கிறோம், கரெக்டு தான். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நம்ம தான் மேலே இருக்கும், இதில் இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து அவங்க ரொம்ப சிறுபான்மையாக இருக்காங்களா, அது வெறும் அவங்க ஓட்டா அவங்க கன்வெர்ட் ஆகலையா, நிறையா கேள்விகள் இதுக்கு பின்னாடி வந்து கனத்த கேள்விகள் இருக்குது.
இருக்கு.
நம்ம முன்னேறின மாநிலம் தான். நான் ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து அவங்கள பேஷ் பண்ணணும், அவங்கள அடிச்சு நொறுக்கணும் அப்படிலாம் நான் சொல்லலை.
அடுத்து இப்போ வளர்ந்துட்டோம், அடுத்து என்ன?
ஆனால் என்னன்னா இந்த மக்களுக்கு உண்டான தீர்வு என்ன, இந்த மக்களுக்கு உங்கள் இதில் சொல்யூஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, இருக்கணும்ல.
ஆமாம்.
அதே தனி மனிதன் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னதான் அவரும் சொல்றாரு, எனக்கு என்ஜிஓ மேலாம் பெருசாக நம்பிக்கை இல்லை, நான் பெருசாக ஆர்கனைஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து நிறைய பணம் டிரான்சாக்ஷன் இப்படிலாம் கூட வச்சுக்கல தலைவர்.
ஓகே
நீங்கள் அதை என்ஜிஓன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ இது எப்படி இவர் எப்படி நடத்திக்கிட்டு இருக்காருன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளம்னு சொன்னால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் போயிட்டு அந்த இடத்துல பார்ப்போம்ல, அப்போ உதவி செய்வோம்ல, அப்படியே வச்சிருக்காரு.
ஆமாம்.
அதை அதுலேயே நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே
பட் அதை வந்து ஒரு பெரிய ஆர்கனைஸ்ட் ஆகி அவர் சொல்றாரு, ஒரு பணம் வந்துச்சுன்னா அதில் ஊழல் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது. இவர் என்ஜிஓ மாதிரி கூட அவர் நடத்தலை.
ஓகே.
இவருக்கே என்ஜிஓஸ் மேலே நிறைய இதெல்லாம் இருக்கு. அப்புறம் இதுலேயே வந்து இந்த விவாதங்கள்லேயே பெருமாள் முருகன் சில இடங்கள்ல கேட்குறாரு, ஷார்ப்பாக கேட்குறாரு. பெருமாள் முருகன் அவர் கேட்குறாரு, என்ஜிஓஸோட தீர்வுகள் வந்து சரியா இல்லையே, மெயினான தீர்வை நோக்கி போகிறதுக்கு உண்டான விஷயங்களை தடுக்குதேங்கிறாரு.
ஓகே.
இவரும் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா முக்கியமாக ஏதோ ஒரு தீர்வுக்காக போராடிட்டு இருக்கப்ப சில விஷயங்களை கொடுத்து என்ஜிஓஸ் வந்து தடுக்கிறாங்க. பட் சில ஏரியாக்களை என்ஜிஓஸ் விஷயங்களை பயன்படுத்திக்கலாம்னு கூட அவர் சொல்கிறாரு.
சொல்லிடு. ஓகே.
அந்த அந்த மாதிரி சொல்கிறாரு. அந்த மாதிரி விவாதங்கள். அப்புறம் வந்து தமிழ் தேசியம் பற்றின இந்த விஷயத்துக்கு தமிழ் தேசியம் இப்போ லாஸ்ட்டாக நம்ம சீமான் கூட அருந்ததி மக்களுக்கு ஏற்றாப்புலாம் பேசினார்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் அதை பற்றின உரையாடல்கள்லாம் கூட இதில் இருக்குது.
ஆமாம். ஓகே.
ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஒரு உரையாடலாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஒரு இதுவாக இருந்துச்சு. மாறாது என்று எதுவும் இல்லை, அதுதானே.
எதுவும் இல்லை. ஆமாம்.
ஸோ அதை வச்சு தானே எந்த நம்பிக்கையில் நீங்கள் போராடுறோம், எந்த நம்பிக்கையில்? ஏங்க இந்த மக்களுக்கு வந்து யாருக்குமே இந்த மக்களை கேள்வி கேட்க மாட்டாங்க இறந்து போனால்.
என்னைக்காவது ஒரு நாள் மாறும்.
அந்த மக்களுக்காக ஒருத்தன் போய் நிற்கிறாரு இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்போடு நிற்கிறாரு.
ஒரு முழு அர்ப்பணிப்போடு.
அந்த அந்த நிற்கிறதுல பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு அரசியல் தான்.
ஆமாம்.
இந்த பக்கம் நிற்கிறாங்க இல்லை, அதாவது எப்படின்னா நிற்கிறதே ஒரு அரசியல் தாங்கிறது இருக்குல்ல.
அதாவது எந்தவித ஆமாம்
இது வந்து ஏதோ ஒரு இடத்துல சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நம்மளும் நம்புவோம் பெஜவாடா வில்சன் மாதிரியே மாறாது என்று எதுவும் இல்லைங்கிற விஷயத்தை வந்து நம்ம மாறுவோம்.
ஆமாம், என்றாவது ஒரு நாள் ஒரு மாறும். ஆமாம்.
இது நம்ம வந்து இது பண்ணுவோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
வேற இதுக்குண்டான சொல்யூஷன் வேற ஏதாவது சொல்லியிருக்காங்க? டிஸ்கஷன் அந்த மாதிரி நடந்திருக்கா? இப்போ நம்ம நவீனமாக்கன்னு சொல்ல வேற எந்த மாதிரியான அனைத்து மற்ற ஜாதிகள்லாம் உள்ள வர மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, எல்லாமே டிஸ்கஷன்ஸ் இருக்குது. இதில் எல்லா விதமான டிஸ்கஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
இதை வந்து நம்ம ஒரு சிங்கிள் பாயிண்ட் சொல்யூஷன் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது. ஆமாம்.
அது ஒரு ஒரு சமூகத்தோட மிகப்பெரிய ஒரு இயக்கம். ரெண்டாவது அவர் வந்து உள்ளே போயிட்டு வந்துட்டு ஒரு இடம்லாம் இருக்கும். அதாவது பொதுமக்களே நிறைய விஷயங்களை தீர்வு எடுப்பாங்க, முன்னெடுப்பாங்க அப்படிம்பாங்க.
ஓகே
ஆக்சுவலாக ட்ரை லெட்டின்ஸ்லாம் நம்ம ஊரில் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க முன்னாடியே.
ஓகே
2003-4 அறிவிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே
ஆனால் எல்லா ஊர்லேயும் ட்ரை லெட்டின்ஸ் இருக்குது. இதை பார்க்குறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறப்ப அந்த மக்களே ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா கவர்மெண்டோட ட்ரை லெட்டின்ஸ் இருக்கும்ல, அதை இடிப்போம்.
ஓகே okay
நம்ம அந்த கிணத்தை காணுங்கிற வடிவில் கிணத்தை காணுங்கிற கதை தான்.
okay
போலீஸ்லாம் வந்து கேட்குறப்ப உண்மையில இது நடந்திருக்கு. போலீஸ் வந்து கேட்குறப்ப இதான் கவர்மெண்டோடது இல்லைன்ட்டாங்கல்ல
okay ஓகே. அத
அப்படின்ட்டு அது ஒரு வழக்கா இருக்கு. அங்கே போனால் இவங்க இடிச்சிருக்காங்கிறது இருக்கு. அப்போ இடிச்சிருக்காங்க ட்ரை லெட்டின்ஸ் இருக்குல்ல,
ஓகே
புரியுதா உங்களுக்கு? அதை அம்பலப்படுத்துறதுக்காக சில வேலைகள் பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு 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 நீண்ட நெடிய சமூக பயணத்தில் இப்போ அந்த மக்கள் இருக்காங்களா, இவர் சொல்கிற மாதிரி இவர் வெளியிலேருந்து அந்த போராட்டங்களையோ ஒரு விஷயங்களையோ நிறைய விஷயங்களை பொது சமூகத்துக்கு எடுத்து கொடுத்து இதெல்லாம் இவ்வளோ நடக்குதுங்க அப்படி ஒரு மனிதராக அவர் வந்து தெரிகிறாரு.
இருக்கார்.
இது மூலமாக அந்த ஜாதியை உள்ளொடுக்குகள் இருக்குல்ல, அதுக்குண்டான உளவியல், ஜாதிய உளவியல், இது எல்லாமே நமக்கு புரியுது. இவர் எடுத்து கொடுக்குற ஒரு ஒரு விஷயம் மூலமாக, கண்டென்ட் மூலமாக புரியுது.
அதே நேரத்தில் ஒரு சமூகம் இயங்கிக்கிட்டே வருதுல்ல, அதுக்குண்டான மாற்றங்கள் அதுவே வந்து எடுத்துக்கும்ல.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இப்படி இருக்கு, நாளைக்கு இப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. நாளைக்கு வந்து இது வந்து நல்லா மாறி ஒரு சொல்யூஷன் நோக்கி போகலாம்.
போகணும்
அதுதான் வந்து மாறாதது, மாறாது என்று எதுவும் இல்லை.
என்று எதுவும் இல்லை.
ஸோ இதுதான். ஸோ வேற ஏதாவது?
வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
சரி, நன்றி.
நன்றி.